Hello friends, welcome to VJS Works. இன்றைக்கி கீரை பொரியல் ஒயிட் ரைஸுக்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் ஆயில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். அது நல்லா காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகமும், வடகம் இருந்தால் வடகம் ஒரு அரை டீஸ்பூனும் சேர்த்துக்கலாம். அது நல்லா செவக்க வறுத்ததும் சின்ன வெங்காயம் ஒரு அரை கப்பு கட் பண்ணி போட்டு நல்லா செவக்க வறுத்துட்டுங்க. வறுத்ததுக்கப்புறம் அரைக்கீரை ஒரு கட்டு எடுத்து அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா அதை வந்து தண்ணி வடித்து வச்சுட்டு அதுமா இந்த கீரையை வந்து இந்த வெங்காயத்து கூட சேர்த்துக்கலாம். இது சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக கொடுக்குங்க. அதனால் சின்ன வெங்காயமே முடிஞ்ச வரைக்கும் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அது அடுப்பில் இருக்கிறப்போ அப்படியே சுண்டிடும். சுண்டின அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கீரை எல்லா கீரையும் சேர்த்து உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. கீரைக்கு எப்போவுமே வந்து உப்பு கம்மியாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அந்த அதில் இருக்கிற விட்டமின்ஸும் வந்து வேஸ்ட் ஆகாமல் நமக்கு கீரையிலேயே கிடைக்கும். அதனால் உப்பு கம்மியாகவே சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நல்லா அந்த கீரை நல்லா சுண்டணும். சுண்டின வரைக்கும் நல்லா வதக்கி விடணுங்க. உடனே தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. நல்லா வதக்கி விட்டு அடுப்பு சிம்மிலேயே வச்சு வேக வைக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், கீரை நல்லா சுண்டி நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் இல்லை அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு அதையும் வதக்கிட்டு இப்போ வந்து வேக வச்ச பருப்பு, துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து ஒரு 1/4 கப்பு சேர்த்துருக்குங்க. நீங்கள் துவரம் பருப்பு இல்லைன்னா வந்து தட்டைப்பயிறு இது மட்டும் எந்த தானியம் மட்டும் நமக்கு பச்சை பயிறு இது மட்டும் வேக வச்சு அதை கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், கீரையும் நல்லா வெந்துருச்சு. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து வெறும் ஒயிட் ரைஸ் கூடயே சேர்த்துக்கலாம். VJS Works சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for watching.